மக்களவைத் தேர்தல் சற்று முன் நிலவரப்படி யாரும் எதிர்பார்க்காத வகையில் மீண்டும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணி தொடர்ந்து முப்பத்தொம்போது தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முன்னிலை வைத்த விதத்தில் அதில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் எட்டு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுள்ளது. மீண்டும் மீதி இருக்கும் முப்பத்தி ஒரு தொகுதிகளிலும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முன்னிலை வைத்துக் கொண்டு வருகிறது திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா லெவலில் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா பிஜேபி இரநூத்தி இருபத்தி மூணு தொகுதிகளில் முன்னிலையிலும் இருபத்தோரு தொகுதியிலும் வெற்றியும் கண்டுள்ளது. காங்கிரஸ் தொண்ணூறு தொகுதிகளில் முன்னிலையும் ஏழு தொகுதிகளில் வெற்றியும் கண்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பிற கட்சிகள் மீதம் இருக்க தொகுதிகளில் முன்னிலை வைத்துக் கொண்டு வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து யாரும் எதிர்பார்க்காத வகையில் மீண்டும் பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் பிஜேபி கட்சி மீண்டும் முன்னிலை வைக்கிறது. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா பிஜேபி முன்னிலையும் இரநூத்தி முப்பத்தோரு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் முன்னிலையும் வைக்கிறது. யாரும் எதிர்பார்க்காத தொகுதியில் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசி தொகுதியில் பார்த்தீங்கன்னா மோடி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் பின்னடைவை சந்தித்துக் கொண்டு இருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா உலகமே அந்த தொகுதியை உற்று நோக்கி கொண்டு இருக்கிறது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கிய செய்தியை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.